வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கத்தரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம எப்போதுமே கத்தரிக்காய்களை எடுத்துக்கணும் அப்படின்னா அதிகமாகவே நம்ம பிஞ்சு கத்தரிக்காய்களை எடுத்துக்கலாம். ஸோ பிஞ்சு கத்தரிக்காய்களை அளவாக சாப்பிடும்போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். முற்றிய காய்கள் ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஒத்துக்கும், அது அனைவருக்குமே ஒத்துக்காது, அலர்ஜியை ஏற்படுத்திடும். ஸோ இப்போ நீங்கள் பிஞ்சு காய்கறிகளை எடுத்துக்கொள் கத்தரிக்காய்களை வந்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய ரசாயனம் காரணமாக இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து வலுப்பெறும். ஸோ குறிப்பாக நிறைய ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கப்பெறுவதால் கத்தரிக்காய் நிறைய மருத்துவ நன்மைகளையும் உங்களுக்கு கொடுக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கத்தரிக்காய் வந்து நீர் சத்து கொண்டு இருக்குது அப்படின்றதால இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்து பிரச்சனையை வந்து சரி பண்ணிடும். அதாவது போதுமான அளவுக்கு நீர் சத்து நமக்கு அளித்து உடலை வறட்சி ஏற்படாமல் நமக்கு பாதுகாத்துக்கிறதால கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய சர்மம் தொடர்பான பிரச்சனை நீரேற்றமாக நம்மளை எப்போதுமே வைத்துக் கொள்வதற்கெல்லாம் உதவிகரமாக இருக்கும். சர்மத்தை வந்து இது நமக்கு மென்மையாக்கி சர்மத்தில் வந்து கோலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதால எந்த விதமான நீர் சத்து குறைபாடு பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கத்தரிக்காயில் கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே கத்தரிக்காய் குணப்படுத்துது. சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நமக்கு வந்து வராமல் தடுக்கும். ஸோ குறிப்பாக கத்தரிக்காயில் இரும்பு சத்து நிறைந்திருக்கு. இந்த இரும்பு சத்து நம்மளுடைய ரத்த ரத்த சிகப்பு அணுக்களை வந்து கரெக்டான லெவலில் பராமரிக்கும். ரத்த சிகப்பு அணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ இந்த ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கொண்டு செல்லும்போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள் நமக்கு எதுவும் இருக்காது. இதனால் உடல் பலவீனமாகுவது, உடல் வந்து நமக்கு சுறுசுறுப்பாக இல்லாமல் போகிறது, குறிப்பாக மயக்கம் ஏற்படுவது, வாந்தி குமட்டல் உணர்வு ஏற்படுவது, இந்த மாதிரி அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகைக்கான அறிகுறிகள் எதுவும் இருக்காது. இரும்புச்சத்து கிடைக்க ஆரம்பித்து ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபட்டுடலாம். சளி, இருமல் போன்ற சாதாரணமான பிரச்சனைகளுமே நம்ம கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணிக்கலாம். முதல் கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய வல்லமை பெற்றது கத்தரிக்காய். இப்போ தான் உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் வருது அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே நீங்கள் கத்தரிக்காயும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் கட்டத்திலேயே அந்த சிறுநீரக கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றிக் கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், கரகரப்பான குரல், உடல் பருமன், இது அத்தனையுமே உங்களுக்கு குணப்படுத்தக்கூடிய காய்கறிகளில் கத்தரிக்காயும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு ஊட்டச்சத்துக்களை கொடுத்து இந்த நோய்களை உங்களுக்கு சரி பண்ணிடும். பைட்டோ நியூட்ரியன்ஸ் கத்தரிக்காயில் இருக்கிறதால நினைவு ஆற்றல் அதிகரிக்கும். இப்போ நீங்கள் கத்தரிக்காயை தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது பிஞ்சு கத்தரிக்காய்களை உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கும்போது இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை வந்து சரியான அளவில் உங்களுக்கு வந்து கடத்தி செல்லும். ஸோ இதனால் நீங்கள் எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எதையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு வேலையை வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. கரெக்டான அளவில் வந்து அந்த வேலையை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. நினைவு ஆற்றல் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். இதனால் நீங்கள் வயதானவர்களுக்கும் வந்து கத்தரிக்காய் அளவாக கொடுக்கலாம். அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் அது வருவதை தடுக்கிறதுல பெரும் பங்கு கத்தரிக்காய்க்கும் இருக்குது. கத்தரிக்காய்கள் எடுத்துக்கொள்ளும்போது மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் எதுவும் இல்லாமல் நலமாக இருக்கலாம். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை வந்து நமக்கு குறைக்கும். ஸோ அந்த கொழுப்புகளை குறைக்கிறதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதால இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கும். அப்போ இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. உடல் பருமன், தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள் எல்லாத்தையும் குறைச்சி உடல் பருமனையும் குறைச்சிக்கலாம். இப்போ மூளை செல்களையும் பாதுகாக்கும் கத்தரிக்காய். ஸோ கத்தரிக்காய் வந்து முடிந்த அளவுக்கு பிஞ்சாக சாப்பிட்றது நல்லது. முற்றிய பெரிய காய்களை அதிக அளவு சாப்பிட்டா தான் நமக்கு உடம்புல வந்து அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். புற்றுநோய் வராமல் பாதுகாக்கக்கூடியது கத்தரிக்காய். ஸோ கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை தீவிரமாக எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். தக்காளிக்கு இணையானது கத்தரிக்காய். ஏன்னா இந்த தக் இந்த கத்தரிக்காய் வந்து தக்காளியை போலவே எடை, புரதம், கலோரி அளவு, தாது உப்புக்கள் இது எல்லாமே ஈக்குவலாக கொண்டிருக்கும். ஆனால் விட்டமின் ஏவும் விட்டமின் சியும் தக்காளியில் வந்து நமக்கு த கத்தரிக்காய் கம்பேர் பண்ணும்போது தக்காளியில் வந்து குறைவாக இருக்கும். ஸோ இதை ஈடு செய்யக்கூடிய வகையில் விட்டமின் பி போதுமான அளவுக்கு நமக்கு கத்தரிக்காயில் இருக்கிறதுல இதய நோய்கள் வருவதை நம்ம தடுத்துக்கொள்ளலாம். உடம்பில் சேர்ந்த அதிகப்படியான இரும்பு சத்தை கத்தரிக்காய் சமப்படுத்தும். அதே போல் நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகள்லாம் வேகமாக உடனடியாக சிதைந்து சத்தாக மாறுவதற்கு கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் பி ஹெல்ப் பண்ணுறதால சாப்பிட்ட உணவு கரெக்டான அளவில் செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். இதனால் நமக்கு பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசியின்மை போன்ற பிரச்சனையெல்லாம் நமக்கு சரியாயிடும். ஸோ உடல் வலு குறைவது தடுக்கப்படும் கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது. அப்புறம் மூச்சு விடுதலை சிரமம், தோல் மரத்து விடுவது போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கத்தரிக்காய் நமக்கு சரி பண்ணி உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கும். அதே போல் டைப் டூ சர்க்கரை நோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் கத்தரிக்காய்க்கு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டுறலாம். இப்போ முற்றிய காய்கள் வந்து உடல் வளர்ச்சிக்கு பயன்படும் அப்படின்னாலும் நீங்கள் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ உங்களுக்கு அது நிறைய சைடு எஃபெக்ட் வந்து ஏற்படுத்தும். குறிப்பாக கத்தரிக்காய் வந்து ஒரு சில நபர்களுக்கு அலர்ஜியாக இருக்கும். அதாவது அவங்க எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதை எடுத்துக்கிட்டாலே கொஞ்சமாக எடுத்துட்டாலே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதுபோல் உடம்பில் சொறி சிரங்கு, புண் இருக்கிறவங்களாம் கத்தரிக்காயை தவிர்க்கிறது நல்லது. உடலுக்கு சூடு தரக்கூடிய காய் கத்தரிக்காய் அப்படின்றதுல அதை அரிப்பை உண்டு பண்ணி புண்களை ஆறாமல் அதிக நாளுக்கு வந்து இழுத்துட்டு போயிடும். ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கத்தரிக்காய்களை அளவாக சாப்பிடுங்க. பிஞ்சு கத்தரிக்காய்களை அளவாக சாப்பிட்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.